நமது யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது வெற்றி அடைவதற்கு ஆர்வம் அவசியமான ஒன்றா? ஆர்வம் இல்லாட்டி அந்த வேலை எப்படி இருக்கும்? ஆர்வத்தோடு செஞ்சால் அந்த வேலை எப்படி இருக்கும்? ஆக மொத்தத்தில் இந்த பிரபஞ்சத்தில் நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னா நமது திறமைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் நமது ஆர்வம் என்பதே ஒரு முக்கியமான ஒன்று. அந்த ஆர்வத்தை பொறுத்து தான் நமது வெற்றியும் முக்கியமாக தீர்மானிக்கப்படுது. ஸோ அதை பற்றி தான் நமக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆர்வம் சொல்லையிலே தெரியுது. தம்பி இந்த வேலையை பாருப்பா, டேய் நீ அந்த வேலையை பாரு அப்படின்னு சொல்லி அந்த வேலையை இப்போ நம்மளே எடுத்துக்காங்களே, ஒரு வேலை செய்கிறதுக்கும் நம்ம ஆர்வத்தோடு செய்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஒரு வேலையை செய்கிறது அப்படிங்கிறது நமக்கு சம்பளம் வந்தால் போதும், இன்னைக்கான வேலை இது அப்படின்னு நம்மளா ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது. எங்கேயுமே ஆர்வம் இருக்காது. சொல்றதுக்காக அந்த வேலையை செய்கிறது, ஏதோ ஒரு சம்பளத்துக்காக வேலையை செய்கிறது, ஐயோ லீடர் சொல்லிட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக அந்த வேலையை செய்கிறது. இது வந்து ஒரு சாதாரண வேலை. இதில் ஆர்வம் இருக்காது. ஆனால் அன்றாட நாட்கள் மட்டும்தான் போகும். ஆனால் அதே நேரத்தில் நம்மக்கிட்ட நிறைய திறமைகள் இருக்குது. ஆனால் வேலை செய்கிறதுக்காக செஞ்சோம்னா சம்பளம் மட்டும்தான் வரும், ஊதியம் மட்டும்தான் கிடைக்கும். அதை தாண்டி நம்ம ஆர்வத்தோடு செயல்பட்டோம் அப்படின்னா இது எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்தோட ஒரு பேசுகிறோம் பேசுகிறதா இருந்தாலும் சரி, ஆர்வம்னு ஒன்று இருந்துச்சுன்னா நம்ம அந்த வேலையில் எங்கேயுமே தப்பு வராத அளவுக்கு நம்மளை முழுசாக ஈடுபடுத்திக்கிட்டு அர்ப்பணித்து அந்த வேலையில் ரொம்ப கவனமாக ஈடுபடுத்திக்குவோம். அந்த வேலை சிறப்பானதாக போகும். எங்கேயுமே தவறுகள் என்பது வராத அளவுக்கு ரொம்ப கவனமாக செய்வோம். அது ஆர்வம். அப்போ நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு ஆர்வம்னு ஒன்று இருந்தால் போதுங்க. இப்போ இன்னைக்கு சாதாரண ஒரு நிகழ்வு, ஒரு தெருவில் ஒரு ஆடல் பாடல் நிகழ்வு நடக்குது. நம்ம என்ன பண்ணுவோம்? ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடியே அதுக்கு பிளான் போட்டுருவோம். இத்தனை மணிக்கு கிளம்பணும், அங்கே இத்தனை மணிக்கு நிற்கணும், இந்த வேறு வேற கூட்டிகிட்டு வரணும், இவங்க கூட சேர்ந்து பார்க்கணும் இப்படின்னு ஒரு மூணு நாள் நாலு நாள் முன்னாடியே ப்ரோக்ராம் போட்டுருவோம். ஏன்னா அது நம்ம அந்த ஆடல் பாடல் மீது நம்ம வச்சிருக்கக்கூடிய ஆர்வம். அப்போ அந்த ஆர்வத்தினுடைய விளைவாக நம்ம நாலு நாள் அஞ்சு நாள் முன்னாடியே பிளான் பண்ணிடுவோம்.
பஸ்ஸில் போகணுமா, வண்டியில் போகணுமா, இத்தனை பேரோட போகணும், யார் யார் கூட இருக்கணும், எப்படி என்ஜாய் பண்ணணுங்கிறத பிளான் போட்டுருவோம். அது ஆர்வம். அதே ஆர்வத்தை நம்ம வேலையில் காட்டினோம்னா, இல்லை படிப்பில் காட்டினோம்னா, இல்லை உறவுகள்கிட்ட பேசுகிறோம்ல அவங்கள்ட்ட காட்டினோம் அப்படின்னா நம்மளுடைய உறவுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக வலுப்படும். ஒப்புக்காக பேசுகிறது வேற, ஒரு ஆர்வத்தோட அன்பாக பண்பாக பாசமாக பேசுகிறதுங்கிறது வேற. ஸோ நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா திறமைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் எந்த ஒரு இடத்துலையும் எந்த ஒரு நிகழ்விலையும் ஆர்வத்தோடு கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வளர்ச்சி என்பது யாராலும் தடுக்க முடியாது. ஸோ நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா ஆர்வத்தோடு எந்த ஒரு வேலையும் செய்யுங்க, ஆர்வத்தோடு பேசுங்க, ஆர்வத்தோடு கலந்துக்காங்க, வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app.